பாலியில் ஒரு இராமேஸ்வரம் புனித தீர்த்த எம்புல் கோவில். எழுதியவர் மாதவி, யேர்மனி. குரல் பதிவு ஆனந்தராணி பாலேந்திரா. பாலி சனத்தொகையில் எண்பத்தி ஆறு சதவீதம் இந்துக்கள். அவர்களது வாழ்க்கை முறையும் இந்துக்களின் வழிபாட்டு முறைகளை பின்பற்றியது. அங்கு தீர்த்த எம்புல் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலை இராமேஸ்வரம் இராமநாதசுவாமி கோயிலுடன் ஒப்பிடுவார்கள். அது சிவனுக்குரிய கோவிலாகும். இராமர் இங்கு சிவனை வழிபட்டதாக நம்பப்படுகின்றது. இக்கோவில் இந்து சமயத்தின் பிரிவுகளான சைவம், வைணவம் இரு சமயத்தினருக்கும் முதன்மையாக உள்ளது. அங்கு இருபத்தி இரண்டு தீர்த்த பகுதிகள் உண்டு. பாலி புனித தீர்த்த எம்புல் கோவிலின் நுழைவு வாசலில் பசுமையான தோட்டங்கள் மற்றும் வெப்பமண்டல தாவரங்களுக்கு மத்தியில் சிலைகள் பல அமைக்கப்பட்டுள்ளன. நுழைவு வாசலுக்கு பின்னால் அமைந்துள்ள குளங்கள் அழகிய சிலைகளுடன் இயற்கையும் இணைந்து அற்புதமாக காணப்படுகிறது. இங்கு வரும் பக்தர்கள் இங்குள்ள புனித நீரில் நீராடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். கோவிலுக்குள் எவ்வாறு செல்ல வேண்டும் என்பதில் ஆடை முதல் ஆள்வரை சில நடைமுறைகளை பேண வேண்டும். இது இனம் மதம் கடந்த ஒரு நடைமுறை. ஆண்களும் பெண்களும் முழங்காலை மூடும் வண்ணம் சறம் லுங்கி கட்டி செல்ல வேண்டும். வெளிநாட்டவர்களுக்கு நுழைவு கட்டணமாக எழுபத்தி ஐயாயிரம் பாலி காசு அறவிடப்படும். யூரோவில் ஐந்து யூரோ, பவுண்ட்ஸ் என்றால் நான்கு பவுண்ட்ஸ். உள்ளே சென்றதும் நீங்கள் லுங்கி அணியவில்லை என்றால் அங்கு உங்களுக்கு லுங்கி கட்டி விடுவார்கள். திரும்பும் போது மீண்டும் அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். உள் சென்றதும் விஷ்ணு, சிவன், பிரம்மன் மூவருக்கும் படையல் வைத்து வணங்குவார்கள். படையலை நம்ம ஊர் படையல் போல் எண்ண வேண்டாம். சிறிய தென்னங்குருத்து ஓலையால் இழைக்கப்பட்ட சிறு பெட்டியில் பூ, பழம், பச்சிலையும் வைத்து வணங்குகிறார்கள். இந்த வழிபாடு சுதந்திரமானது. உங்கள் விருப்பப்படி செய்யலாம். அங்கு வழிபாட்டு முறை தெரியாதவர்களுக்கு ஒருவர் வழிகாட்டுவார். அந்த வழிபாட்டிலும் புனித தீர்த்தத்தில் நீராடுபவர்களும் பச்சை நிறத்தில் துணியை உடலில் போர்த்தி சுற்றி அணிந்திருப்பார்கள். பாலியில் உள்ள மிகப்பெரிய நீர்க்கோவில்களில் ஒன்றாக தீர்த்த எம்புல் திகழ்கிறது. தீர்த்த எம்புல என்பது பாலி மொழியில் புனித தீர்த்தம். எம்புல என்பது பூமிக்கு அடியில் இருந்து வரும் நீரூற்று என்று பொருள்.
இந்த தீர்த்தம் மலையடிவார ஊற்றில் பிறந்து வருகிறது. இந்த நீர் முப்பது வீழ்ச்சியாக குளத்தில் விழும்படி அமைக்கப்பட்டுள்ளது. குளம் மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளது. புனித நீர் குடத்திலிருந்து பாய்வதாக அமைக்கப்பட்டுள்ளது. நீராடுபவர்கள் பச்சை ஆடையுடன் ஒவ்வொரு ஊற்றாக இருபத்தி எட்டு நீர்வீழ்ச்சியிலும் வரிசையாக தலையை வைத்து நனைத்துச் செல்வார்கள். ஒன்றில் மட்டும் நனைத்தும் செல்லலாம். குளத்தில் இறங்கிட முடியாதவர்கள் வீழ்ச்சியில் நீரெடுத்து தலையை நனைக்கலாம். முப்பது நீர்வீழ்ச்சியில் கடைசி இரண்டும் யாவரும் தலை நனைப்பதற்கு அல்ல. அது இறந்தவர்கள் நினைவாக குளிக்கும் நீர்வீழ்ச்சி எனப்படுகிறது. குளத்தில் அதிகமாக இளையவர்கள், வெளிநாட்டு உல்லாச பயணிகள் என பல பச்சை ஆடைகளே நிறைந்து காணப்படுகின்றன. பாலியில் உள்ள இந்து சமய மக்கள் பலரும் இந்த புனித நீரையே பல சடங்குகளுக்கும் பயன்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. மேலும் கோவில் விழாக்கள் பலவற்றுக்கும் இந்த புனித நீர் கொண்டு சென்று பயன்படுத்தப்படுகிறது. இங்கே விஷ்ணு, சிவன், பிரம்மா முக்கியமான தெய்வங்களாக வழிபடப்படுகிறார்கள். இயற்கையை இறைவனாக காண்பவர்கள் நிச்சயம் இங்கு ஒரு முறை செல்லலாம். இந்த ஆலயம் தினமும் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை திறந்திருக்கும்.
ஓம் நம சிவாய.